ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா பீட்ரூட் பச்சடி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Easy recipe. நான் இன்றைக்கி ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இது தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சூடானதுக்கப்புறம் துருவி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக கலந்ததுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு வெந்து வரட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அது இப்போ இது சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கேற்ப நான் 2 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே இப்போ அரை கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு அடி அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பீட்ரூட்டு அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இதை லைட்டாக கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டி வச்சுட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, 4 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. இதை நல்லா தாளித்து அந்த பீட்ரூட்டில் சேர்த்துட வேண்டியதான். அருமையான பீட்ரூட் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இது அவியல் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.